ஊர் சேலம் தான் எங்களுடைய முதல் நிகழ்வு இது. ரொம்ப நன்றி மேடம்.
இவங்க உங்களுக்கான தேவைகள் என்னென்ன என்னென்ன வந்துட்டு அடிப்படை உரிமைகள் இருக்குது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கா யாராவது ஒருத்தர் வந்துட்டு உங்களுக்கு அடுத்து நாங்கள் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ண கடன் கொடுப்பாங்க. 10 லட்சம் வரைக்கும் வந்துட்டு கடன் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்ல இருந்து. அதாவது நீங்கள் சுய தொழில் இருக்கணும். இப்போ வந்துட்டு எக்ஸாம்பிள், என் மருமக வீட்லேயே இருக்கா, என் மக வீட்லேயே இருக்கா, படிச்சுட்டு 10வது முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கா அப்படின்றவங்களுக்குலாம் வந்துட்டு கவர்மெண்ட்ல ஒரு ஸ்கீம் இருக்குது, கொடுக்குறாங்க. முத்ரா திட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா 10 லட்சம் வரைக்கும் வந்து கடன் கொடுக்குறாங்க. ப்ரொவைடர் அதுக்கான திறன் உங்களுக்கு முதல்ல கொடுத்துட்டு, ஏன்னா ஒவ்வொரு மாதமும் நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊர்களுக்கும் போய் வந்து ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கீம், எங்களுக்கு வந்து ஜென்ரலாக ஒரு ஸ்கீம் வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து இதெல்லாம் இருக்குன்னு சொல்லுவோம். பட் உங்கள் கிராமத்தில் திட்டத்தில் பயனடையலாம் அப்படின்றத சொல்கிற மாதிரி நாங்கள் பண்ணிக்கிறோம். இங்கேயே முடிஞ்சால் நாங்கள் வந்து கேம்ப்ஸும் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணி நீங்கள் அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. பேங்க்ஸ் எல்லாமே வந்துட்டு பெண் தொழில் முனைவோர் இப்போ வந்து எஸ்பிஐலேருந்து வந்திருக்காங்க. எஸ்பிஐ மாதிரி எல்லா கவர்மெண்ட் செக்டர் பேங்க்ல இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த முத்ரா ஸ்கீமில் வந்துட்டு நிறையா சொன்னீங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே ரெஜிஸ்டர் பண்ணிடுவாங்க. நீங்கள் ஆஃபீஸ் ஆஃபீஸாக போய் லஞ்சம் கொடுத்துட்டு இல்லை அதுலேருந்தே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், டாக்குமெண்ட்டை வந்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்துட்டு ஈஸியான கவர்மெண்ட் உங்களோட நல்லதுக்காக நீங்கள் வந்து வீட்டில் மருமகளோ மகளோ கர்ப்பமாக இருக்கும் பொழுது நீங்கள் வந்துட்டு நம்பர் 1 ரெஜிஸ்டர் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பண்ணிடலாம், கவர்மெண்ட்டில் வந்துட்டு ஒழுங்காக பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயும் வந்துட்டு நல்ல பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. கேட்கணும். ஸோ நாங்கள் வந்துட்டு எங்கள் ஆஃபீஸஸ்லேருந்து உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ண சொல்கிறோம். பஞ்சாயத்து ஆஃபீஸோட என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான கவர்மெண்ட் பெனிஃபிட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும் இல்லையா? அந்த
போயிட்டு பதிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செலவு அதிகமாக ஆகும். உங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு நாளைக்குன்னு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, 1000 ரூபாய் இல்லாமல் நீங்கள் ப்ரைவேட்டில் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் வர முடியாது. தாய்மார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி அது மாசமாக இருக்குது, இப்படி போய் நீங்கள் நர்ஸை காட்ட போயிட்டு பதிவு பண்ணணும். பதிவு பண்ணும்போது உங்களுடைய ஆதார்.